ஒரு நாய்க்கு கருத்தடை செஞ்சு தடுப்பூசிகள் போட்டாலும் கூட அது தெருநாய் கடி அல்லது அது மூலமாக பரவும் Rabies தொற்றுக்கு ஒரு முழுமையான தீர்வாக இருக்குமாங்கிற கேள்வி இங்கே எழதான் செய்யுது.
இதுவரை முப்பதாயிரம் தெருநாய்களுக்கு இந்த ஒரு மு இருபது நாட்களில் நாங்கள் வந்து முப்பதாயிரம் தெருநாய்களுக்கு வந்து இந்த ஆன்டி Rabies வேக்சினும் போட்டிருக்கோம். கருத்தடை பண்ணி விட்டாலும் அது திரும்ப கடிக்காதுன்னு சொல்ல முடியாது.
ஸோ ஒரு டாக் பைட் அப்படின்னா வித்தின் செவன் டேஸ்லேருந்து ஒரு ஃபோர்டீன் டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு ஓவரால் கொஞ்சம் சிம்டம்ஸ் காமிக்க ஆரம்பிச்சிடும். டுவெண்ட்டி ஒன் டேஸில் ஃபுல் சிம்டம்ஸ் காமிச்சு அதுக்குள்ளே ஒரு என்னென்ன டாக் பைட்டாக இருந்து அது ஒரு Rabies கேஸாக இருந்துச்சுன்னா டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்குள்ளே அந்த டெத் காமிச்சிடும் நமக்கு.
நாய் உங்களை கடிச்சிருக்கு, ஸ்ட்ரீட் டாகோ பெட் டாகோ எந்த டாகுனாலும் சரி, அதுக்கு நம்ம வந்துட்டு சிம்டம்ஸ் தெரிகிற வரைக்கும் ரேபிஸா இல்லையான்னு நம்மளால் முடிவு பண்ண முடியாது. ஸோ தயவு செஞ்சு உங்களை டாக் நாய் ஏதாவது கடிச்சிருச்சுன்னு வைங்களேன், நீங்கள் என்ன பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க வந்துட்டு நம்ம ஜிஹெச்லையோ எங்கேயோ போயிட்டு நீங்கள் வேக்சின் போட்டுக்கோங்க. இதுதான் வந்து அட்வைசபிள்.
அடுத்த கேள்வி, பல வருஷங்களாக ஏபிசி செயல்முறை கடைபிடிக்கப்பட்டும் கூட தெருநாய்களோட எண்ணிக்கை ஏன் குறையலை? இந்த கேள்விக்கான விடையை கண்டுபிடிக்க தமிழ்நாட்டோட முக்கிய மாநகராட்சிகளை மேற்கொள்ளப்பட்ட ஏபிசியோட தரவுகளை நாங்கள் சேகரித்தோம். சென்னையில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் தெருநாய்கள் இருக்குது. அதில் கருத்தடை செய்யப்பட்டவை இருபத்தி ஏழு சதவீதம். கோயம்புத்தூரில் ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி எழுபத்தி நாலு, அதில் கருத்தடை செய்யப்பட்டவை பதினோரு சதவீதம். திருச்சியில் ஐம்பத்தி ஓராயிரம், அதில் கருத்தடை செய்யப்பட்டவை நாற்பத்தி ஏழு சதவீதம். வேலூரில் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு, அதில் வெறும் ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் நாய்களுக்கு மட்டும்தான் கருத்தடை செய்யப்பட்டிருக்கு. சேலத்தில் இருக்கிற நாற்பதாயிரம் நாய்களில் பத்தொம்போதாயிரத்து ஐநூறு நாய்களுக்கு மட்டும்தான் கருத்தடை செய்யப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் Rabies நோயாலையும் தெருநாய் கடியாலையும் அதிகம் பாதிக்கப்படும் மாவட்டமாக சேலம் இருக்குது. அதுலேயும் பதினஞ்சு வயசுக்கு உட்பட்டவங்க தான் அதிகம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு பொது சுகாதாரத்துறையோட ஆய்வு ஒன்று சொல்லுது. தெருநாய்களோட இனப்பெருக்க வேகத்தை நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமான முறையில் இந்த கருத்தடை செயல்முறையை அமல்படுத்தணும்னு விலங்கு நல ஆர்வலர்கள் சொல்கிறாங்க.
இப்போ Rabies தடுக்கிறதுக்கு ஹர்ட் இம்யூனிட்டிக்கு நம்ம டாக்ஸை வேக்சினேட் பண்ணுவோம், ஸ்டெர்லைஸ் பண்ணுவோம். அதே மாதிரி பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணால் overtake the birth birth cycle. இது ஷெல்டரிங் is not possible.
இந்தியாவில் தெருநாய் கடிகளால் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களில் மகாராஷ்டிராவுக்கு பிறகு இரண்டாவது இடத்துல தமிழ்நாடு இருக்குது. குறிப்பாக பொருளாதாரத்தில் நலிவடைஞ்ச மக்களும் நடுத்தர வர்க்க மக்களும் தான் இதில் அதிகம் பாதிப்படைஞ்சிருக்காங்கிறது நம்மளோட கள ஆய்வுல இருந்தும் செய்திகள்ல இருந்தும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அதே சமயம் லட்சக்கணக்கான நாய்களுக்கு ஒரு காப்பகம் அமைக்கிறதுங்கிறது நடைமுறையில் சாத்தியமற்ற ஒன்றுங்கிறத அரசாங்க அதிகாரிகளும் விலங்கு நல ஆர்வலர்களுமே ஒப்புக்கொள்கிறாங்க. அதே சமயம் சட்டப்படி இருக்கக்கூடிய ஒரே தீர்வான அனிமல் பர்த் கண்ட்ரோல், நாய்களுக்கான கருத்தடை அப்படிங்கிற செயல்முறையுமே சிறந்த தீர்வான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் தரவுகள் சொல்லுது. ஆனால் மக்கள் கேட்கறது நிர்மல் மாதிரி இன்னொரு குழந்தையோட உயிர் இந்த தெருநாய் கடியாலும் ரேபிஸாலையும் போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான். இந்த தெருநாய் கடி பிரச்சனையில் உடனடி தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிறது தான் மிகவும் கசப்பான ஒரு உண்மை.